ஹலோ விவோஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம சுரக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய நிறைய நன்மைகளையும் மருத்துவ குணங்களை பற்றியும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். தினசரி சுரக்காய் நம்ம எடுத்துக்கும் பொழுதோ அல்லது வாரத்திற்கு ஒரு முறை இருமுறை எடுத்துக்கும் பொழுதோ நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்களை பற்றியும் நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குது அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. சுரக்காய் பார்த்தீங்கன்னா அதிக அளவு நீர்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த காயை அதிகப்படியாக நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகளானது ஏற்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சுரக்காயில் நிறைய சத்துக்களானது நிறைந்திருக்கு. அதாவது நம்முடைய எடையை குறைக்கிறதுல இருந்து மலச்சிக்கல் வரையில் நிறைய விஷயங்களை வந்து சரி பண்ணிகிட்ருக்குங்க. ஸோ சுரக்காயை பற்றி தெரியாத நிறைய விஷயங்களை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கியிருக்குன்றதை பார்த்துடலாம். சுரக்காயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் நீர்ச்சத்து தான் அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் நம்முடைய உடல் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய நீர்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு புத்துணர்ச்சியாக எப்போதும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது தான் இந்த சுரக்காய். சுரக்காயை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சுரக்காய் அப்படிங்கிறது அதிக நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய் அப்படின்றதுனால பெரும்பாலும் கோடை காலத்தில் தான் இதனுடைய விளைச்சலும் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சாப்பிடக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ சுரக்காயை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதிகப்படியாக விளையக்கூடிய காய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. உடலுக்கு ஏராளமான நன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய இந்த காய், அதுவும் குறிப்பாக தமிழர் கலாச்சாரத்தில் உணவில் கண்டிப்பாக சுரக்காய் வந்து இருக்கும். சுரக்காயில் இருக்கக்கூடிய இந்த நீர்ச்சத்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பயன்கள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்குது. விட்டமின் சத்துக்கள், நீர் சத்துக்கள், நார் சத்துக்கள் இது எல்லாமே அதிக அளவில் சுரக்காயில் இருக்குது. ஸோ இந்த சுரக்காயை நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வரும் பொழுது நம்முடைய உடலுக்குமே நல்ல மாற்றங்கள் கிடைக்குது. குறிப்பாக வயிறு, இதயம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. பல்வேறு விதமான ஆரோக்கிய பலன்களை இந்த சுரக்காய் வந்து பெற்றிருக்கு. அதாவது உடல் எடையை யாரெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ நீங்கள் எல்லாருமே அடிக்கடி வந்து சுரக்காய் வந்து எடுத்துக்கணும். ரத்த அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தினசரி உணவில் சுரக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. சுரக்காயை நம்ம பல வழிகளில் வந்து எடுத்துக்கலாம். சுரக்காயை கடையிலாகவோ பொரியலாகவோ சுரக்காயை வந்து ஜூஸ் எடுத்து கூட வந்து குடிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வழிகளில் நம்ம சுரக்காயை எடுத்துக்கும் பொழுது அதனுடைய பயன்கள் பார்த்திங்கன்னா இன்னுமே நமக்கு நிறையவே வந்து இருக்கும். சுரக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக கிடைக்கும். ஸோ நீர்ச்சத்து இல்லாதவங்க, நீர்ச்சத்து பற்றாக்குறையால் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து சுரக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சுட்டெரிக்கக்கூடிய இந்த வெயில் பார்த்திங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நீர்ச்சத்தையும் உறிஞ்சி நமக்கு உடலுக்கு நிறைய உஷ்ணத்தை வந்து கொடுத்துடும். அந்த உஷ்ணம் நமக்கு அதிகமாகும் பொழுது நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். உடலுக்கு அதிகப்படியான நீர்ச்சத்து வழங்கக்கூடியது அந்த நேரத்தில் ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் நீர்ச்சத்து வழங்குறதுக்கு வெறுமனை வந்து தண்ணீர் அருந்துறது மட்டும் வந்து போதுமானதாக இருக்காது. அதனால் அந்த டைமில் நீர்ச்சத்து நிரம்பி இருக்கக்கூடிய காய்கறிகளை அதிகமாக நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் நீர்ச்சத்து நிரம்பி இருக்கக்கூடிய காய்கறிகளில் முதல் இடத்தை பிடிக்கக்கூடியதுன்னா சுரக்காய் தான்.
ஏன்னா இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து நீர்ச்சத்து தான் இருக்குது. அதாவது சுரக்காய் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். அதே போல் உடல் எடையை யாரெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ எல்லாருமே வந்து சுரக்காயை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சுரக்காயில் கலோரிகள் அப்படின்றது ரொம்ப கம்மி. அதோடு நிறைவூட்டப்பட்ட கொழுப்புகள் அப்படின்னு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ நிறைந்த நீர்ச்சத்து இருக்கிறதுனால இந்த சுரக்காய் செரிமான சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சுரக்காயில் vitamin B, C, A, K மற்றும் இ, இரும்புச்சத்து, மெக்னீசியம் இது போன்ற சத்துக்களும் அதிகமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடுகளில் சுரக்காய் வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுரக்காய் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான எல்லா விதமான மாற்றங்களுமே உடலுக்கு வந்து கிடைக்குது. மேலும் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக சுரக்காய் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா உப்புச்சத்து, பொட்டாசியம், முக்கியமாக தாதுக்கள் நிரம்பியது அப்படின்னா அது சுரக்காய் தான். இது நம்மளுடைய இதயம் சார்ந்த நோய்களை வந்து வராமல் வந்து தடுக்கும். குறிப்பாக ஹைப்பர் டென்ஷன் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த சுரக்காய் வந்து செயல்படுது. மேலும் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை எல்லாம் வந்து கரைத்து நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை வந்து கொடுக்குது. ரத்தத்தினுடைய அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதாவது இதயத்திற்கும் அங்கிருந்து பிற உடல் உறுப்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டம் நடைபெறுவதை உறுதி செய்யறதுக்கு தான் இந்த இது வந்து பயன்படுதுங்க. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக வந்து இருக்குது. ஏன்னா நீர்ச்சத்து கம்மியாக இருக்கும் பொழுது தான் மலச்சிக்கல் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். உடம்புக்கு தேவையான அளவு நீர்ச்சத்து இருக்கும் பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை வரவே வராது. ஸோ நல்ல ஒரு நீர்ச்சத்து நீர்ச்சத்து இருக்கிறதுனால உணவை வந்து எளிமையாக வந்து செரிமானம் செய்ய வச்சிடும். இதனால் உங்களுக்கு மலச்சிக்கல் அப்படின்றது வரவே வராது. மலச்சிக்கல் மட்டும் கிடையாதுங்க, அசிடிட்டி, வாய்வு இது போன்ற பிரச்சனைகளும் வந்து ஏற்படாது. இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் அடிக்கடி வந்து சுரக்காய் எடுத்துக்கலாம். எல்லாம் சரியாக போகிறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மனசும் சரி உடலும் சரி புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நமக்கு நீர்ச்சத்து அது அவசியமானது. அப்படிப்பட்ட ஒரு காய் தான் இந்த சுரக்காய். சுரக்காயை சாம்பார், கூட்டு, பொரியல், ஜூஸு, சூப்பு இப்படி எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் சுரக்காயை வந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி சுரக்காய் நீங்கள் சாப்பிடும் பொழுது மனசில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் குறைஞ்சி மனநலன்களை வந்து காக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலும் உடலுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியும் வந்து கிடைக்குது. ஏதாவது சுரக்காயில் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா சுரக்காய் பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரியான நபர்கள் எல்லாருமே அதில் இருக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணவே மாட்டீங்க. ஏன்னா சுரக்காய் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. சுரக்காயினுடைய சதை பகுதியை வெட்டி நீங்கள் ரசமாக்கி கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ இது மாதிரிலாம் நம்ம பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரக கோளாறு, சிறுநீர் கட்டு, சிறுநீர் எரிச்சல், நீர்க்கட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் டயாபெட்டிக் பேஷண்ட்ஸ், நீரிழிவு நோயாளியாக இருக்கக்கூடியவங்களாம் இந்த காயை அடிக்கடி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு வரும்பொழுது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். இதனால் சுரக்காயை நீங்கள்லாம் அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இருமுறை எடுத்துக்கோங்க.
ஸோ அதிகமான உஷ்ணம் எப்போ ஏற்படுதோ அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைவலி வரும். இந்த தலைவலியை வந்து போக்குறதுக்கு ஒரு சில நேரங்களில் இந்த சுரக்காயை வந்து பற்று மாதிரி வந்து போடுவாங்க. சுரக்காயை அரைச்சி நெற்றியில் பத்து போட்டாங்கன்னா தலைவலி போயிடும் அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீர்ச்சத்து குறைபாடு தான். இந்த நீர்ச்சத்து அதிகமாக கிடைக்கும் பொழுது உஷ்ணம் வந்து குறையும். அதனால் நமக்கு தலைவலி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படாது. அதே போல் அஜீரண கோளாறு இருக்கக்கூடியவர்களும் இந்த சுரக்காயை தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இந்த சுரக்காயை நீங்கள் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு தாகம் ஏற்படாது. ஏன்னா இதில் அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கிறதுனால மேலும் உடலில் வறட்சி அப்படிங்கிறது இல்லாமல் நல்லா இருக்கும். ஸோ மேனியில் ஒரு நீர்ச்சத்து குறைபாடு இருக்கும் பொழுது நல்லாவே தெரியும், உடலில் இருக்கக்கூடிய அந்த ட்ரைனஸ் எல்லாம் வந்து போக்கிடும். அதோட கை கால் எரிச்சல் இருக்கக்கூடியவங்க, எரிச்சல் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் இதை வந்து வச்சு கட்டினாங்கன்னா கண்டிப்பாக எரிச்சல் குறையும். உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு விரும்பக்கூடியவங்களும் இந்த சுரக்காயை வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்துங்க. இதோட பார்த்தீங்கன்னா சுரக்காய் வந்து சிறு சிறு துண்டுகளாக வெட்டி சாம்பாரில் இட்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தாக பிரச்சனைகள் இருந்தால் குறைஞ்சிடும். ஒரு சிலருக்கு தண்ணீர் எவ்வளோ தான் குடித்தாலுமே கூட தொண்டையில் வறட்சி அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உடலில் நீர் பற்றாக்குறை இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வறட்சிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வறட்சியை வந்து போக்குறதுக்கு நீங்கள் வந்து சுரக்காயை வந்து பயன்படுத்துங்க. ஸோ சுரக்காயில் பல நன்மைகள் வந்து இருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை தான் வந்து கொடுக்குது. ஸோ சுரக்காய் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உப்பு கட்டிகள் கூட வந்து கரைஞ்சு போகும். ஏன்னா நிறைய நீர் சத்து வேணும் அப்படிங்கும் பொழுது சிறுநீரக பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த கல் பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படாது. ஸோ அந்த உப்புக்கள்லாம் கண்டிப்பாக இருக்காது. நிறைய நீர் குடிக்கும் பொழுது நம்முடைய உடலில் எவ்வளவு மாற்றங்கள் இருக்கும் அதே அளவுக்கு சத்துக்களை பெற்றது தான் இந்த சுரக்காயும். சுரக்காய் பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக மிக மிக முக்கியமான காய்கறிகளில் ஒன்றாக வந்து சொல்லப்படுது. சிறுநீரக கற்கள் மட்டும் கிடையாதுங்க, சிறுநீரகத்தை பார்த்தீங்கன்னா சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நிவாரணியாகவும் சுரக்காய் தான் வந்து இருக்குது. சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே அது சுரக்காய் சாப்பிடும் பொழுது சரியாக போகும். உடலில் கண்டிப்பாக கெட்ட கொழுப்புகள் எல்லாமே குறையும். அதே போல் கெட்ட உப்புக்கள் இருக்குது அப்படின்னா கூட அதையும் கரைச்சி சிறுநீரகத்தின் வழியாக வந்து வெளியேற்றி கொடுத்துடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சுரக்காய் வந்து பயன்படுது. மனிதனுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற வியர்வை சிறுநீர் வழியாக வந்து வெளியேறும். இந்த சுரை இலைகளை நீர் விட்டு ஊற வைத்து அந்த நீரை வந்து பருகிட்டு வரும் பொழுது வீக்கம், பெரிய வயிறு, நீர்க்கட்டு இது எல்லாமே வந்து போகும். அதே போல் காமாலையை வந்து குணப்படுத்துறதுக்கும் இது வந்து பயன்படுது. ஸோ சுரக்காயை மதிய உணவோடு நீங்கள் சேர்த்து வந்துட்டு இருந்தீங்கன்னா பித்தம் சம்பந்தமான நிலைகள் எல்லாமே வந்து சரியாக போகும். சுரக்காய் பார்த்தீங்கன்னா நரம்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கொடுத்து உடலையும் பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தி கொடுக்கும். ஸோ சுரக்காயில் எவ்வளவு மகிமைகள் இருக்குது, எவ்வளவு நன்மைகள் இருக்குது அப்படின்றதையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதன் மூலமாக சுரக்காயினுடைய ஆரோக்கிய நன்மைகளை பற்றி நீங்கள் நிறைய தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் தவறாமல் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ஆரோக்கியம் சம்மந்தமான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து அதன்படி வந்து நடந்துக்கும் பொழுது உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள் இதில் இருக்கக்கூடிய சத்துக்களை நம்ம முறைப்படி வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான நோய்களும் வந்து ஏற்படாது. இது மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு நம்மளுடைய உணவு தான் காரணமாக இருக்குது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், எந்த நோயுமே நம்மக்கிட்ட நெருங்காது. நல்லதே சாப்பிடுவோம், நலமோடு வாழ்வோம். இந்த முறையில் ஆரோக்கிய பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்தீங்க இல்லையா? மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.